நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் நிஜமாகவே நடந்துவிட்டால் ஏற்படும் அந்த பேரானந்தம் உங்கள் நினைவில் இருக்கிறதா? கடினமாக பெற்ற ஒரு வேலை, நீண்ட காலத்துக்கு பிறகு குடும்பத்துடன் கூடுதல் சந்திப்பு, கடினமான தேர்வில் வெற்றி அல்லது ஒரு இலக்கை அடைதல். அந்த தருணத்தில் உங்கள் இதயம் வேகமாக துடிக்கிறது, உங்கள் முகத்தில் ஒரு பெரும் சிரிப்பு தோன்றும். 1 அரசர்கள் அதிகாரம் 1 இதே போன்ற சந்தோஷத்தை காட்டுகிறது. குழப்பத்திலும் குழப்பத்திலும் நடுவில் சாலமோன் கடவுளின் திருப்பங்காயத்தின்படி ராஜாவாக அபிஷேகம் செய்யப்படுகிறார். மக்கள் ஒலிப்பூக்கள் ஊதி ராஜா சாலமோனுக்கு வாழ்த்துகள் என்று கூச்சலிட்டு தெருக்களில் கொண்டாடுகிறார்கள். ஏன் அவர்கள் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தார்கள்? இது வெறும் தலைமை மாற்றம் மட்டும் அல்ல, இது கடவுளின் திட்டம் நிறைவேறுவதை குறிக்கிறது. ஒரு புதிய நம்பிக்கை மற்றும் அமைதியின் யுகம் ஆரம்பமாகிறது என்பதை குறிக்கும். டேவிட் ராஜா ஆசாரியராகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானுக்கும் சாலமோனை கீஹோன் ஊற்றிற்கு கூட்டி அவனை அங்கே ராஜாவாக அபிஷேகம் செய்யுங்கள், வசனம் 33 என்று கட்டளையிடுகிறார். கீஹோன் என்பது எருசலேமுக்கு அருகிலுள்ள ஒரு உயிரூட்டும் நீரூற்று. இது கடவுளின் ஆசீர்வாதத்தையும் வாழ்க்கையை தரும் நீரையும் குறிக்கிறது. அபிஷேகம் என்பது கடவுள் அவரை தேர்ந்தெடுத்தார் என்பதை குறிக்கிறது. சாலமோனின் பட்டாபிஷேகம் இஸ்ரவேலுக்கு அமைதி மற்றும் நிலைத்தன்மையை கொண்டு வந்த புதிய ஆரம்பமாக இருந்தது. அதோனியா தற்காலிகமாக சிங்காசனத்தை கைப்பற்ற முயற்சித்த குழப்ப நிலையின் நடுவில் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜா நிறுவப்படுவது மக்களுக்கு பெரும் சந்தோஷத்தை கொண்டு வந்தது. இது வெறும் அதிகார மாற்றம் அல்ல, இது கடவுளின் ஒழுங்கும் நம்பிக்கையும் மீள எழுந்த மகிழ்வு கொண்டாட்டம். ஆனால் இந்த பகுதியில் ஒரு பெரிய உண்மையை இது சுட்டிக்காட்டுகிறது. சாலமோன் ஒரு நிழல் மாதிரி மட்டுமே, உண்மையான ராஜா இயேசு கிறிஸ்துவே. சாலமோன் கீஹோனில் அபிஷேகம் செய்யப்பட்டதைப் போலவே இயேசுவும் கடவுளால் நம்முடைய ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிலுவையில் தம் மரணத்தின் மூலம் நம் பாவங்களை எடுத்துக்கொண்டார். அவரது உயிர்த்தெழுதலால் நம்மை கடவுளுடன் நித்தியமாக ஒன்றிணைத்தார். சாலமோன் தற்காலிக அமைதியை வழங்கினார், ஆனால் இயேசு நித்திய அமைதி மற்றும் சந்தோஷத்தை உண்மையான ராஜாவாக வழங்குகிறார். இவர் இப்போது கூட நம் இருதயங்களில் ராஜாவாக வர விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையின் சிங்காசனத்தில் யார் அமர்ந்திருக்கிறார்? நீங்களா? பணம் அல்லது வெற்றி போன்ற உலக ஆசைகளா? அல்லது இயேசு கிறிஸ்துவா? நம்மில் பலர் நம்மையே ராஜாவாக இருப்பதற்காக முயற்சிக்கிறோம் அல்லது இந்த உலகின் அழியும் விஷயங்களை தொடர்ந்து ஓடுகிறோம். ஆனால் உண்மையான அமைதி இயேசுவை நம் வாழ்க்கையின் ராஜாவாக ஏற்றுக்கொள்ளும் போதுதான் வருகிறது. அவர் நம்மில் ஒவ்வொருவருக்காக வந்த ராஜா. அவர் நம் தோல்விகளையும் காயங்களையும் அன்புடன் ஏற்கிறார் மற்றும் நமக்கு புதியோசனையை அளிக்கிறார். இன்று அவரிடம் சொல்லுங்கள், நீங்கள் என் ராஜா. அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை பின்பற்றும் போது இந்த உலகம் தர இயலாத நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கலாம். இன்று உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு திறந்து அவர் தரும் நித்திய நம்பிக்கையை அனுபவியுங்கள்.